இரண்டாயிரம் எல்கைக்கு இரண்டாயிரம் சிறப்பு பரிசு தட்டு வண்டி ஒரு வெற்றி நடைபெறுகிற பெரிய மாடு போட்ட
அப்படியே போயிருங்க.
ஐயோ வேகமாக வருது.
கார் போட்டுமே.
ஓட்டிங்க ப்ரோ.
சாரதிகள் கவனம், யாரும் மாடு பிரிக்க வேண்டாம். பெரிய பாலம் போய் தாண்டி பிரிச்சுக்கிறோம், அவசரப்படாதீங்க. முதலாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas. இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபா எஸ் ஆர் எம் நபராஜ். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
தனியாக வருது.
ஐந்தாவதாக கழனிவாசல் V K T travels Mavadukurichi Maha Mariamman கொஞ்சம் குறைச்சி.
இதை விட்டுருவோமா?
முதமாடு ஸ்ரீ we Rudra Abbas அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி என்பு தண்டநேவி kutty prabha.
வயசா வர நிப்பாட்டிடணும். எனக்கு நல்லாவே தெரியும்,
இரண்டாவதாக காரணே
என்ன இங்கிட்டு புதுசாக ஒரு பழம் நொண்டி இருக்கு, பழம் நொண்டி இருக்கு.
ஆ
நல்லாவே தெரியும்.
சாரதிகள் யாரும் மாடு பிரிச்சிட வேண்டாம், வண்டி எனக்கு.
ஐயோ
இரண்டாவதாக கரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபாத்.
அது கேரளா மாடுதா,
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
கடுமையா
நான்காவதாக வல்லரை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக கழனிவாசல் V K T travel Mavadukurichi Maha Mariamman. ஆறாவதாக கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. ஏழாவதாக பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் வளைவு கவரம் சரண் விஸ்வா உறவுகள். எட்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எஸ் பெரியசாமி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். மாடு கவனம் வளைவுல திருப்பணம். மீண்டும் முதலாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது இங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ உத்தர அப்பாஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி என்பது kutty prabha.
தனியாக ஓடிட்டு இருக்கு.
இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபாத் போட்டுக்காரு போடுங்க. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா வீரராகவபுரம் கரண். மூன்றாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி யாசின் பாய். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சுந்தர பாண்டியன்.
என்னங்க குறும்பு சட்டையா? குறும்பு சட்டையா?
ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. ஓட்டி வருகின்ற சாரதி திருவத்தேவன் சரவணன். ஆறாவதாக எஸ் பட்டணம் எஸ் ஆர் எம் கோ. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கம். மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். ஐயா பைக் போங்கய்யா, கொஞ்சம் போங்கய்யா, கோச்சுக்கிறாம போங்கய்யா,
ஆ சரிண்ணா.
முன்னாடி போங்கய்யா, கிளம்புற வண்டிக்கு இடையூறு இல்லாம. மொதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவு. ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் தேதி இந்து. இரண்டாவதாக காரணி காடு எஸ் ஆர் எம் அரபாத். மூன்றாவதாக பொன் பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டார்வயல் லீலாவதி.
நீங்க வீடுக்குள்ள வருது.
ஆறாவதாக எஸ்பி பட்டணம் எஸ் ஆர் அன்பு. ஏழாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி.
அதான் நல்ல மாடா வருது.
பார்க்குறேன்.
சாரதிகள் பாலம் தாண்டி ஓட்டுகிறதா? மாட்டில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். பாலம் வழுக்கம், சாரதிகள் கவனம், கயிறு கவனம்.
இதான் டவராடா?
எது?
முதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ரா அப்பா கார்போர்ட்.
அதுதான் ஏ அந்த ஏர்டெல்லு ஏர்டெல்லு
பாலம் கவனம் கவனம், சாரதிகள் கவனம், பாலம் வழுக்கம்.
ஆ அதில் தான் போனேன். ஃபோர் ஜி தான் கிடைக்கும். அன்லிமிட்டெட் போட்டோன்னே நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு.
ரெண்டு சைடுலயும் ஓல்ஸ் இருக்கு, கவனம். அண்ணே ஓட்டம் இருக்கு ரெண்டு சைடுலயும். மாடு சென்டர்லயும் வரட்டும், யாரும் சைடுல பிரிக்காதீங்க. முதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக காரணி காடு எஸ் ஆர் எம் அரபாஸ் அவர்களுடைய போட்டு போட்டோ பைக் போங்க. முதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக.
ஐயோ
என்னப்பா
ஐயோ, அத்தா காலி பண்ண பார்க்குறது.
தற்பொழுது இரண்டாவதாக பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
முத மாடு கட்டது வேணாமாடா?
காட்டிட்டுருவோமா?
ஏய் அது மாதிரி ஏன்னா மாட்டுக்கு போட்டுட்டு போயிட்டு இருக்காங்கடா.
தள்ளி போங்கயா தம்பி, காலையில சொல்றேன். நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருப்பாப்பாடி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து வண்டிகள். நான் அவர் பேரே சொல்லடாப்பா, அது விகேடிடா. முதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மாடு. வளைவு மர கவனம், சாரதிகள் யாரும் மாடு பிரிக்க வேண்டாம், வளைவு.
தம்பி விட்டுருமா?
ஆ ஓகே. அங்கிட்டு வச்சு விட்றியா? அங்கிட்டு தான் மாட்டுறேன்.
தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷா பொன்பேத்தி ஐயா மாரியம்மன். கார்போர்ட் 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 கார்போர்ட்.
போயிடுவோம், பின்னாடி போகலாம்.
ஆ ஓகே. அதான் மாறி மாறி வருது ரிசல்ட்டு.
தற்பொழுது மூன்றாவதாக நான்கு மகா மாரியம்மன், நான்காவதாக
டவர் பதினஞ்சு கிலோ அந்த ஓட்டம்
அந்த கட்டையில் கட்டையில் இந்த ஏரியாவில் சுற்றி வர்றது வேறு டவரே இல்லை. இல்லாட்டி இதுக்கு போகலாம். இனிமேல் பெருமருதூரா அங்கிட்டு போனால் தான். இது மாடு பக்கத்தில் இருக்கு.
கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas.
போக வேண்டியது பின்னாடி போயிட்டுருமா?
இரண்டாவதாக திருவாப்பாடி
போகணுமா?
ஆ, தண்ணி தனியாக தான் வருதுலாம்.
கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய
வெயில் தான் பேட்டரி.
அணியத்தை சார்ந்த செலி நாட்டாணி சிவா.
சரி
மூன்றாவதாக அன்னரும் சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
சரி,
நான்காவதாக கழனிவாசல் வி கே டி மாவன்
எந்த மாடு கூப்பிட்றாப்புல? ஓடிடுமா? போட்டோம் போட்டோம் போட்டோம்.
வா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏடா எல்லாம் இலையுது, உள்ளே ரெண்டு வண்டி இலையுதடா.
குரூப் சேட்டை ரெண்டு பேரும்.
என்னடா பைக்கு ஃபுல்லாக நிற்கிறா வானத்துக்கு வானத்துக்கு பைக்கு ஃபுல்லாக மாட்டி கிடக்கா.
ஆமாம், தண்ணியை ஊற்றுறது.
போக அப்படி
ஆ, ஓடிடும். ஓட்டி ஓட்டி வராப்புல.
மூன்றாவதாக அன்னூர் சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாள். நான்காவதாக உறுதி கோட்டை
இல்லையா?
காலையில் இல்லை, நை சாயந்தரம்
சாயந்தரம் நான் பஸ் ஏறுறதே பத்து மணி தானே ஏறினேன்.
நைட்டா? சந்தோஷ் சொன்னா விடிய காலம் தான் வரணும்னு.
நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, தூங்கிட்டு அப்படின்னா.
ஆ, நான் தூங்கிட்டே வந்தேன். உனா சிவகங்கையில் விட்டாங்க. வீட்டு அப்படியே பஸ்ஸில் வந்து ஆ ஆ அந்த மாறுது
முதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra அப்பா. இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரதான். நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பயனார் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி. ஐந்தாவதாக கழனிவாசல் வி கே டி டிராவல்ஸ் மகாமாரியம்மன்.
போயிடுமா? வெத்துக்கு போய் சேரலாம்.
ஆறாவதாக
இந்த புடத்துக்கு கம்பா இருக்கு.
முதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு.
தாடு கம்பு.
ஓட்டி வருகின்ற சாரதி அருமணத்தை சார்ந்த சலீம் நாட்டாணி சிவா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் சுந்தரபாண்டியன்.
ரொம்ப நேரம் வர மாதிரி இருக்கும்.
நான்காவதாக காரணிக்காடு. தற்பொழுது நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பயனான். நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறங்க, மாடு நல்லா ஓட்டிக்கிற, ரோடு இருக்க இடத்துல ஓட்டிக்கங்க. நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகன் நீலகண்டன். ஐந்தாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் கழனிவாசல் வி கே டி டிராவல்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பாலகுமாரன். ஆறாவதாக சுடலைவயல் செல்லியம்மன் சிவானி. கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். டி என் நாற்பத்தி ஒன்பதா மாடு அடைச்சிட கூடாது, விரசு மட்டும் தான் ஓட்டணும். மறிச்சா அறிவிக்க மாட்டேன். விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, நல்லா விரசா ஓட்டிக்கிறீங்க. மாட்டுக்கு மாடு பிரிச்சுட்டாங்கன்னு சாரதி வண்டியில ஏறிக்கிறீங்க. திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய சுடலைவயல் கஸ்தூரி. ஐந்தாவதாக Kalanivasal V K T travels Mavadukurichi Mahamariamman. ஆறாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் சுடலைவயல் செல்லியம்மன் சிவானி. விட்டது பனிரெண்டு, வர்றது ஆறு.
வந்தாட்டு வர்றது எட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas. இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி.
ஓடுது ஓடுதான்.
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி. ஐந்தாவதாக Kalanivasal V K T travels Mavadukurichi Maha Mariamman. ஆறாவதாக சுடலைவயல் செல்லியம்மன் சிவானி.
ஓடி ப்ரோ.
கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் வளைவு கவனம்.
ரொம்ப நேரமா போறான், எங்க தான் போயிட்டு போறான்? அவனே
நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas அவர்களுடைய மான் போய்கிட்டே இருக்கு.
ஓட்டு கூட தான் இருக்குமோ?
இரண்டாவதாக திருமாப்பாடி வண்டியிலிருந்து ஓரமா வச்சுக்கிறங்க. கே பி பரிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் போட்டு நேரா வண்டியை உள்ள விட்டு, அவங்க நிக்கிற பக்கம் நேரா உள்ள விட்டு மாடு போட்டு இழுத்து போ, இழுத்து போ, மாடு பக்கத்துல விட்டு போட்டுங்கன்னு நேரா உள்ள விடு.
என்னடா இந்த ஏரியா
தலிக்கை பைக்கு போயிரு போயிரு உள்ள சாரதியில் வரிசை கட்டிக்க, இந்தா அதான் கொடி, வரிசை கட்டி போக அதான் கொடி அப்படின்னு.
மாடே போகிறது தெரியுமா இல்லையா?
இதெல்லாம் இந்த ஊருக்கு வராத கொடி அங்கேயே வச்சிருக்காங்க. ஆறுல அடிக்க மாட்டேன்.
அது ஒரு ஓரத்தில் அடிச்சு அடிக்குது. நான் ஒடியாரா? அப்படியே கொடுங்க.
லோக்கல் மாடு பிடிக்க ஆள் இல்லாம இருக்கு. சிலையா சிலையா இருந்துட்டு ஐயோ
இருந்துட்டு வாப்பு வா. தலை வலி
குடிக்குது. சாவர சவர சாவுடா சாவ
கொடுத்துட்டாப்ல. அலை
வளைவு நல்லா தூரம் போகுது.
ஆ பதினேழு இப்பயே பதினெட்டு நிமிஷம் இருக்குண்ணே. இப்போ கூட வருமோ? கிடக்கணும் உங்களுக்கு.
வருமா?
ஆ ஐயா
ஐயோ
இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது King tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி inpu கண்டதேவி kutty prabha.
வலி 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 விடு. Video video video. கயத்த கயத்த போட்டலாம்.
கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி ஓட்டி வருகின்ற ஜாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீல கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் ராமனவையில்
ஏய் ஐயோ
டெல்லி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். வளைவு கவனம் போட்டு முதமாடு திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு.
மூணாவது ரெண்டு பார்க்காங்களே.
நான்காவதாக அன்னரை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக சுடலைவயல் டெல்லியம்மன் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் அவர்களுடைய மாடு.
வளைவு வளைவு வளைவு. ஆறு மைல் கடக்க வேண்டியது இரண்டு மைல்.
எங்க பார்ப்போம். மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு.
என்ன செட்லேயே வருது.
நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. போது போது தற்பொழுது ஐந்தாவதாக கீழே மீண்டும் முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக ஐந்து திருவாப்பாடியா டி என் நாற்பத்தி ஒன்பதா முதமாடு திருவாப்பாடி.
K P Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். உங்கடா அப்பா நல்லா இருப்பிய. தொடர்புடைய கிராமத்துல சொல்லி நூறு நூறு ரூபாய் பெட்ரோல் வேணாலும் போட்டு வரடா, நல்லா இருப்பிய. இரண்டாவதாக உறுதி கோட்டை, மூன்றாவதாக டி என் நாற்பத்தி. பைக்கு பைக் எடுத்தானே டீ கடையில நிக்கிறவங்க கவனமா பைக் ஓரமா வைங்க. போட்டு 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 வளைவு இழுத்து போடு. வளைவு ஒரு கட்டை இருக்கு, கவனம் அண்ணே. ஒரு செல்போன் கட்டை ஒண்ணு இருக்கும் அவனுக்குள்ள, கவனமா திரும்பணும் சாரதிகள்.
வளைவு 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 வளைவு.
முதலாவது திருவாப்பாடி, இரண்டாவதாக உறுதி கோட்டை, மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது. போட்டு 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 மாடு போடு, இழுத்து போ இழுத்து போ இழுத்து போ. இல்ல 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 இழுக்கல, ஆளுக்குள்ள இருந்தா எப்படி இழுக்க?
ஏ வந்து அட்வான்ஸா போறேன்.
போயிட்டே இருக்கட்டும். முதம் திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். வளைவு மாடு திருப்புறது கவனம். உறுதி கோட்டையா திருவாப்பாடியா டி என் நாற்பத்தி ஒன்பதா?
ஏய் விரவு விரவு விரவு.
விறகு கிடக்கு விறகு கிடக்கு என்பது விறகு. மீண்டும் முதலாவதாக திருவாப்பாடி, இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது, மூன்றாவதாக உறுதி கோட்டை, நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. காலையில எந்திரிச்சு சாப்பிட்டு இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையா வர்றாரு.
தூங்கி தூங்கி போச்சுடா.
பக்கத்தூர்ல பந்தயம்னு.
சுருங்கி வச்சா.
தற்பொழுது இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas லேசா குறைச்சிக்க. மூன்றாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
ஏன்டா மது வண்டி ஆடிட்டு இருக்கா?
வளைவு உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும். பாலம் கவன சாரதி பெரிய சாமி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் நாட்டாணி சுபா.
கொதுப்பா ஓட்டுறாங்களே.
கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas. போட்டு ஐயா ஓரமா மாடு வருது ஐயா.
போடா.
மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன். அண்ணே பாலத்துல மாடு பிரிச்சுன்னா கவனம் இன்பண்ணே. சைடுல ஹோல்ஸ் இருக்கும், அந்த சைடுல ஓட்டம் இருக்கும், கவனம் இன்பண்ணு. ரெண்டு பக்கம் சைடுல ஓட்டம் இருக்கும், மாடு காலு கவனம். திருவாப்பாடியா டி என் நாற்பத்தி ஒன்பதா? மீண்டும் முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas அவர்களுடைய மாடு.
நவுத்து மாட்டு வெட்டுப்பா காலு ரத்தம் ஊத்தி. ஆமா
முதமாடு திருவாப்பாடி சுந்தரேவி kutty prabha. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம் சுந்தர பாண்டியன். ஐந்து.
இரண்டாவதாக சுடலைவயல் செல்லியம்மன் சிவானி, கீழச்சேரி பதினெட்டு கோடி பாஸ்கர். கார் குறைக்க ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவையல் முருகேசன்.
போய் ஓட்டி ஓட்டிங்க, மாடு பக்கத்தில் வந்துடுச்சு. நாலு வீடியோவில் போகிறது கஷ்டம்.
முதமாடு திருவாப்பாடி
என்ன போயிட்டாங்க
இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. ஏழு ஆறு போதும். அடுத்த மாசம் ஏழாம் தேதி ஆறாம் மாசம் சுடல நிலையூர்ல மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். எல்லாரும் தவறாம கலந்துக்கங்க. டேய் தம்பி நின்னுக்கடா.
ஓடி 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 ஓடி
டேய் டேய் அவனை சொல்லு, நீல அவனை நிக்க சொல்லு. எதுக்கு கடந்து வந்தாவன்? முதல்நாடு திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra அப்பார். அரிமளத்தை சேர்ந்த செலீமா, எட்டிச்சேரி மோகனா, பதினெட்டாம் குடி இன்புவா. இருபத்தி ஐயாயிரம் ஒரு தட்டு வண்டி, எல்கைக்கு இரண்டாயிரம் ஒரு கோப்பை. மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸா திருவாப்பாடியா டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகரா?
இருபத்தஞ்சாயிரமா? இருபத்தஞ்சாயிரம் தானா? ஐம்பதாயிரம் ப்ளஸ் தட்டு வண்டின்னு போட்டு வச்சுட்டேன் நான் கேட்டேன்.
மீண்டும் முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாகவா உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசனா? நூத்தி ஐம்பது மீட்டர் கோடு முடிய போகுது. நான்காவதாக அல்லறை சதீஷ். வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் கோடு முடிய போகுது.
அதான் கோட்டில் தெரியாது.
திருவாப்பாடியா உறுதி கோட்டையா டி என் நாற்பத்தி ஒன்பதா? இருபத்தி ஐயாயிரம் தட்டு வண்டி. மீண்டும் முதலாவதாக திருவாப்பாடி, இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது. முதலாவது திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது திருவாப்பாடியா டி என் நாற்பத்தி ஒன்பதா?
What our.
திருவாப்பாடியா டி என் நாற்பத்தி ஒன்பதா? திருவாப்பாடியா டி என் நாற்பத்தி ஒன்பதா? முதலாவது திருவாப்பாடி, இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது. முதலாவது திருவாப்பாடி, இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது.
ஐயோ,
எங்க திருவாப்பாடியா டி என் நாற்பத்தி ஒன்பதா உறுதி கோட்டையா?
அது ரெண்டும் ஒன்னால வருது. ஓடி ஓடி. ஐயோ, இப்போ ரெண்டு கிலோ போச்சு. இந்த அப்படி ஒன்றா வந்துருக்குப்பா.